ஓம் சாந்தி. நாம் மாஸ்டர் ஞானக்கடலாக இருக்கும் ஆத்மா. நாம் உலகத்தின் ஆதாரமூர்த்தியாக இருக்கும் ஆத்மா. நாம் சுயம் தன்னை சம்பன்னமாக ஆக்கிக்கொள்ளும் ஆத்மா. நாம் இப்போது 21 பிறவிகளுக்காக இங்கேதான் படிப்பை படிக்கின்றோம். நாம் முள்ளிலிருந்து மணமிக்க மலர்களாக ஆகின்றோம். நாம் தெய்வீக குணங்களை தாரணை செய்வதோடு சேவிக்கவும் செய்கின்றோம். நாம் ஸ்ரீமத்படி நடப்பதாலும் பதித்த பாவனர் தந்தையின் நினைவில் இருப்பதாலும் கல்வியை கற்றுத்தரும் தந்தையோடு நினைவின் தொடர்பில் இருப்பதாலும் நம்முடைய புத்தியின் பூட்டு திறந்து கொண்டே செல்கின்றது. நாம் ஆத்மா சகோதரன் சகோதரன். நாம் தந்தையிடமிருந்து ஞானம் கேட்கின்றோம். ஆத்ம அபிமானியாகி கேட்கவும் மற்றவர்களுக்கும் சொல்லவும் செய்வதால் பூட்டு திறந்து கொண்டே செல்கின்றது. நாம் சாந்தியில் இருக்கின்றோம். மேலும் சுயதர்சன சக்கரதாரியாகி ராஜ்யத்தை நினைவு செய்கின்றோம். நாம் முயற்சி செய்வதே நரனிலிருந்து நாராயணராக, மனிதரிலிருந்து தேவதையாக ஆவதற்காக.
இந்த பாரதத்தின் ஆதி சனாத்தன தேவி தேவதா தர்மம் எப்போது மறைந்து விடுகிறதோ அப்போது அதை மீண்டும் ஸ்தாபனை செய்வதற்காக தந்தை வருகின்றார். இந்த ஞானம் இப்போதுதான் நம்முடைய புத்தியில் இருக்கின்றது. இப்போது பிராமண குல பூஷணர்களாகிய நமக்கும் சூத்திர குலத்தினருக்கும் இரவு பகலுக்குள்ள வேறுபாடு இருக்கின்றது. பழைய உலகம் மற்றும் புது உலகம் பற்றி பிராமணர்களாகிய நமக்குதான் தெரிகின்றது. நாமும் முள்ளாக இருந்தோம். இப்போது தந்தை நம்மை மலராக மாற்றிக்கொண்டிருக்கின்றார். நாம் தான் தேவதையாக இருந்தோம். பிறகு நாம் வந்து இப்போது மனமுள்ள மலர்களாக ஆகியிருக்கின்றோம். நாம் படிப்பதை புது உலகத்திற்காகத்தான். தந்தை நமக்கு எதிர்கால 21 பிறவிகளுக்காக கல்வி கற்றுத்தருகின்றார். நாம் சொர்க்கவாசி ஆவதற்காக பவித்திரமாகிக் கொண்டிருக்கின்றோம். இப்போது நமக்கு மெது மெதுவாக புத்தியின் பூட்டு திறந்து கொண்டே செல்கின்றது. நம்மை ஆத்மா என்று உணர்ந்து மற்ற ஆத்மாக்களுக்கும் கற்றுத்தருகின்றோம். நாம் ஆத்மா அவிநாசி. நாம் ஆத்மா இந்த கர்மேந்திரியங்கள் மூலம் பாகத்தை நடித்துக் கொண்டிருக்கின்றோம். நாம் ஆத்மாக்கள் சகோதர சகோதரர்கள்.
தந்தை சுப்ரீம் ஆத்மா. அவர் பிரம்மா மூலம் ஸ்தாபனை செய்கின்றார். தந்தை ஞானக்கடல், மனித சிருஷ்டியின் விதை வடிவம். அவர் சத்தியமானவர், சைத்தன்யமானவர், ஆனந்தம், சுகம், சாந்தியின் கடலாக இருப்பவர். தந்தையிடமிருந்து ஆஸ்தியோ ஒரு தடவைதான் கிடைக்கின்றது. ஆத்மாக்களாகிய நாமோ அமரர்கள், ஒருபோதும் மரணமடைவது கிடையாது. நாம் பாவனமாவதால் தூய்மையான உலகின் எஜமானன் ஆகின்றோம். பக்தி என்பது பிராமணர்களின் இரவு, ஞானம் என்பது பிரம்மா மற்றும் பிராமணர்களின் பகல். நாம் புதிய உலகத்திற்காக படித்துக் கொண்டிருக்கின்றோம். நாம் புது உலகத்திற்காக நரனிலிருந்து நாராயணராக ஆகின்றோம். இப்போது நமக்கு ஞானத்தின் மூன்றாவது கண் கிடைக்கின்றது. ஆத்மாவிற்கு ஆன்மீக ஞானம் கிடைக்கின்றது. ஆத்மாவில் எதுவும் ஒட்டாது. ஆத்மாதான் ஒரு சரீரத்தை விட்டு வேறொன்றை எடுக்கின்றது. ஆத்மாவில்தான் 84 பிறவிகளின் பாகம் இருக்கின்றது. தந்தை நமக்கு கர்மம், அகர்மம், விகர்மத்தின் கதியை புரிய வைக்கின்றார். முழு கல்பத்தின் சம்பாத்தியம் செய்வதற்கான சிறந்த செயல்கள் என்ற விதையை 5000 வருடங்களின் சம்ஸ்காரங்களின் பதிவுகளை படிப்பதற்கான உலக நன்மை அல்லது உலக மாற்றத்திற்கான நேரம் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றது.
உலகத்தின் ஆதாரமூர்த்தி ஆத்மாக்களாகிய நாம் எந்த ஒரு விதமான ஆதாரத்தையும் கொண்டு நடக்காமல் இருக்கின்றோம். நான் தான் ஒரே ஒரு அழியாத ஆதரவு. நம்முடைய ஆதாரத்தில் கலியுக பதித்தமான உலகத்திலிருந்து ஒதுங்கி சுயம் நம்மை முழுமையாக்கும் முயற்சியை செய்கின்றோம். எல்லையற்ற தந்தையின் ஆஸ்திக்கு நாம் ஆத்மா மாலிக். எஜமானர் தந்தை அமைதி, தூய்மை மற்றும் பவித்திரத்தா ஆனந்தத்தின் கடலாக உள்ளாரோ, அதேபோல் நாம் ஆத்மா மாஸ்டர் கடலாக இருக்கின்றோம். இதே நஷாவில் நாம் இருக்கின்றோம். கர்மம் அவசியம் செய்கின்றோம். கர்ம அகர்ம விகர்மத்தின் கதியை புரிந்து கொண்டு சதா உயர்வான கர்மத்தையே செய்கின்றோம். காலத்தின் மகத்துவத்தை அறிந்து சுயம் நம்மை சம்பன்னமாக்கிக் கொண்டு விடக்கூடிய உலகத்தின் ஆதாரமூர்த்தி ஆத்மா நாம். சுயம் நம்மை சம்பன்னமாக்கிக் கொண்டு விஷால காரியத்தில் இயல்பாகவே ஒத்துழைப்பாளராக ஆகிவிடும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையும் ஆகிய பாப் தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.